அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் water divanar திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. அதாவது நம்ம இப்போ எந்த ஊருக்கு வந்திருக்கோம், அதாவது எந்த பகுதிக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் மோர்பாளையத்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராமாபுரம் அப்படிங்கிற ஊர் அமைச்சிருக்குங்க. அந்த ராமாபுரத்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய பர்பஸ்க்காக ஒரு borewell point அமைக்கணும், அதுக்காக வந்து நீரோட்டம் பார்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி தான் இந்த மூணு வீடியோவில் நம்ம முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். சரிங்களா? அதாவது இந்த பகுதியை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வறட்சியான பகுதி தான். ஃபுல்லாகவே இந்த சைடில் ட்ரையான பகுதி தான். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து கிணறு மட்டும் வச்சுருக்காங்க. அந்த கிணத்து பாசனத்தை வச்சு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு விவசாயம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிணத்துலேயே ஓரளவுக்கு தண்ணி குறைஞ்சிருச்சு. அதனால் ஒரு போர் போட்டுடலாம் அப்படின்ட்டு நீரோட்டம் பார்க்கலாம் அப்படின்னு கூப்பிட்டுருந்தாங்க. நாமளும் அவரோட தோட்டத்தில் வந்து ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்தோம். அப்படி செக் பண்ணி பார்த்ததில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இடத்த அவருக்கு சூஸ் பண்ணி கொடுத்தோம். அந்த ரெண்டு இடத்துல ஏதோ ஒரு இடத்த அவங்க பூவாக கேட்டு ட்ரில் பண்ணுற மாதிரி ஐடியா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அந்த ரெண்டு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த இடத்த நம்ம சூஸ் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அவரோட தோட்டத்தில் நம்ம ரெண்டு இடத்த செலக்ட் பண்ணி கொடுத்தோம். அதில் ஒரு இடத்துல மட்டும் வீடியோ எடுத்துருப்போம், இன்னொரு இடத்த வந்து செலக்ட் பண்ணி கொடுத்துருவோம். ஆனால் அது அந்த இடத்த நம்ம வீடியோ எடுக்கலை. சரிங்களா? அதாவது அவரோட தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ரெண்டு இடத்த செலக்ட் பண்ணி கொடுத்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடம் தான் இந்த இடம். இந்த இடம் தான் நமக்கு ஃபஸ்ட்டு எடுத்த உடனே மனசுக்கு திருப்தியாக இருந்த இடம் இந்த இடம் தான். அதுக்கப்புறம் தான் வந்து வேறு எங்கேயாவது செட் ஆகுமா அப்படின்ட்டு கேட்டிருந்தாங்க. அது ஃபஸ்ட் நம்ம இது செ சென்டர் பண்ணி கொடுத்துட்டு தான் வேற ஒரு இடத்தையும் நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்தோம். சரிங்களா? இப்போ இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா எத்தனை மட்டும் ஜாயிண்ட் ஆகுது அப்படின்னா ஒரு மூணு மட்டும் இந்த இடத்த ஜாயிண்ட் ஆகுது. அதாவது ஜங்ஷன் இந்த இடத்த மூணு மட்டும் ஜங்ஷன் ஆகுது. அந்த மூணு மட்டத்துலேயும் இது சேர்ந்து நமக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் எத்தனை அடி ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு கேட்டாங்க. நமக்கு ஃபஸ்ட்டு மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூற்றி ஐம்பது டு ஐநூறு அந்த ரேஞ்சில் தான் ஃபஸ்ட்டு மட்டுமே வரும். செகண்ட் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழ்நூறு டு ஒரு ஏழ்நூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் செகண்ட் மட்டும் வரும். அதுக்கப்புறம் மூ மூணாவதாக வந்து தேர்டு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொள்ளாயிரம் அந்த ரேஞ்சு, தொள்ளாயிரம் டு ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது அந்த ரேஞ்சில் தான் நமக்கு தேர்டு மட்டும் கிடைக்கும். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் அடி ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம சொல்லியிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா அவரோட கிணறு. இது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்திருக்கு. இப்போ கொஞ்சம் வறட்சியின் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் பத்தாமல் போயிருக்கு. சரிங்களா? இது ஆழம் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது அடியோ நாற்பத்தஞ்சு அடியோ அந்த ரேஞ்சு தான் இருக்கும் அப்படி மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? அதாவது ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் அடி ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு நம்ம டார்கெட் கொடுத்துருக்கோம். சரிங்களா? இது வந்து ட்ரில் பண்ணுறதுக்கு எப்படி ஒரு மூணு மாதமாக அது ஆகும். அப்போ ட்ரில் பண்ணும்போது உங்களுக்கு கால் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் தோட்டத்துக்காரர் சொல்லியிருக்கார் சொல்லியிருக்காரு. சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம செகண்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஃபஸ்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஆறுநூறு டு ஒரு அறுநூற்றி ஐம்பது அடி அந்த ரேஞ்சில் தான் ஃபஸ்ட் லேயர் கிடைக்கும். செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்நூற்றி ஐம்பது டு ஒரு தொள்ளாயிரம் அந்த ரேஞ்சில் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஆனால் இந்த இடத்த நமக்கு இப்போ அதை விட ஈல்டு கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை தண்ணி இடத்த நமக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம இந்த இடத்த சொல்லியிருந்தோம். சரிங்களா?
இது போன்ற நம்மளோட வீடியோ மேலும் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று நோட்டீஸ் வரும், சரிங்களா? இதை தவிர உங்களுக்கு நீரோட்டம் பார்ப்பதில் போர்வெல் அமைக்கிறது ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா? நன்றி, வணக்கம்.